அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அல்லாஹு மீது சலாம் கூறாதீர்கள் என்றார்கள்? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுது கொண்டிருக்கும் போது அடியார்கள் சார்பாக அல்லாஹ்வுக்கு சலாம் உண்டாகட்டும், இன்னினாருக்கு சலாம் உண்டாகட்டுமாக என்று கூறிக்கொண்டிருந்தோம். இதனை அறிந்த எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்று கூறாதீர்கள், ஏனெனில் அல்லாஹுவே சலாமாக இருக்கிறார். எனினும் காணிக்கைகளும் வணக்கங்களும் பாராட்டுகளும் அல்லாஹ்வுக்கே உரியன. நபியே, உங்களின் மீது சலாமும் அல்லாஹுவின் ரஹமத்தும் பரக்கத்தும் ஏற்பட்டு ஏற்படட்டுமாக. எங்களின் மீது அல்லாஹ்வின் ரஹமத்தும் பரக்கத்தும் ஏற்படட்டுமாக. எங்களின் மீது அல்லாஹுவின் அடியார்கள் அனைவர் மீதும் சலாம் உண்டாகட்டும் என்று கூறட்டும். இதை நீங்கள் கூறினால் வானம் பூமியில் உள்ள அனைத்து நல்லடியார்களுக்கும் சலாம் கூறினார்கள் என அமையும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர யாருமில்லை என்று உறுதியாக நம்புகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாக இருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று கூறுங்கள். இவ்வாறு கூறும்போது வானம் பூமியில் உள்ள எல்லா அடியாருக்கும் நீங்கள் சலாம் கூறிய கூறியவர்களாகுவீர்கள். இதன் பிறகு உங்களுக்கு விருப்பமாக எது எது விருப்பமான துவா இருக்கின்றதோ அந்த துவாவை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் பிரார்த்தியுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் பதிவாகியுள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.